சுபமாரி முத்து திருப்பூரில் இருந்து கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழ ஆதிகால கால பரிகாரம் முன்னோர்கள் அந்த காலத்தில் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க அப்போ உங்களோட பட்டு வேஷ்டியும் பட்டு சேலையும் வீட்டுக்குள்ள ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பட்டு சேலையும் வேஷ்டியும் வீட்டில் தான் இருக்கும் அந்த ரெண்டையும் எடுத்து ஒரு முந்தாணி எடுத்து அந்த வேஷ்டி இருக்கக்கூடிய குடை எடுத்து மூணு முடித்து போட்டு என்னுடைய கணவன் மனைவி ரெண்டு பேர் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி அதில் துவரம் பருப்பு மொச்ச வச்சு ரெண்டு பேர் ஜாதகத்தையும் வச்சு நீங்கள் ஏழு நாள் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே கணவன் மனைவி கருத்து வேறுபாடாக இருக்கிறவங்களுடைய மனம் மாறி கணவன் மனைவி ரெண்டு பேர் குடும்ப சந்தோஷத்திலையும் மன சந்தோஷத்திலையும் உடல் சந்தோஷத்திலையும் நீங்கள் சிறப்பாக வாழ்வீங்க கல்யாணம் பண்ணி வச்ச அன்னைக்கு இருந்த சேலையை நம்ம மறந்துட்டோம் கல்யாணம் பண்ணிண அன்னைக்கு நம்மளுக்கு சாந்தி முகத்து அன்னைக்கு நம்மளோட வேஷ்டி சட்டையை மறந்துட்டோம் இன்றைக்கி அதை நினைவுபடுத்தி அதில் இருக்கக்கூடிய அந்த ஆத்மாத்மான சந்தோஷத்தை பகிர்ந்துக்கோங்க நன்றி வணக்கம்